கல்லூரியில் மிகப்பெரிய துயர சம்பவம் நடந்து கொண்டு இருந்தது. இந்த சம்பவத்தை பார்த்து நாடே கொந்தளித்தது. ஒரு ஆணும் பெண்ணும் ஒரு காரிலே அமர்ந்து கொண்டு நட்பாக பேசிக் கொண்டு இருக்கும் பொழுது கோயம்புத்தூரிலே மூணு குண்டர்கள், ரவுடிகள், அந்த ரவுடிகள் வேற யாரும் இருக்க முடியாது, திமுகவை சார்ந்த ரவுடிகள் தான் என்று சொல்ல வேண்டும். அதுதான் உண்மையும் கூட. இருவரும் நட்பாக பேசிக் கொண்டிருந்த பொழுது அந்த மூணு குண்டர்களும் கார் கதவை தட்டுகிறார்கள். இரண்டு பேரும் பயப்படுகிறார்கள், திறப்பதற்கு மறுக்கிறார்கள். உடனே தன் கையிலே இருந்த ஆயுதத்தை எடுத்து கண்ணாடியை உடைக்கிறார்கள். உடைக்கும் பட்சத்தில் அந்த பெண்ணோடு இருந்த நண்பர் எவ்வளவோ போராடுகிறான். முடியாத பட்சத்தில் கண்ட இடங்களில் அருவாளர்கள் வெட்டப்பட்டு ஏறக்குறைய 20க்கும் மேற்பட்ட தையல்கள் இன்னைக்கு போடப்பட்டு இன்னைக்கு மருத்துவமனையில் இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் உடனடியாக இந்த காயத்துடன் காவல்துறை அதிகாரியிடம் நாடுகிறார். நடந்த சம்பவங்களை தெளிவுபடுத்தி எடுத்துக் கூறுகிறார். உடனடியாக காவல்துறை அதிகாரிகள் எல்லாம் அங்கு விரைந்து வருகிறார்கள். ஆனால் அந்த பெண்ணை அங்கு காணவில்லை. பல மணி நேரங்கள் காணவில்லை. கோயம்புத்தூருக்கு அருகே உள்ள ஏர்போர்ட்டுக்கு பகுதியில் ஒரு காட்டிலே ஒரு இடத்திலே இருப்பதாக தெரிந்து கொண்டு அதிகாரிகள் சென்று தேடுகிறார்கள். அந்த பெண்ணை பார்க்கின்ற போது உடலில் ஒரு துணி கூட இல்லாமல் அந்த என்னோட சகோதரி அந்த இடத்திலே கிடக்கிறார். இப்படி ஒரு அவல நிலையெல்லாம் திமுக ஆட்சியில் மட்டும்தான் நடந்து கொண்டிருக்கிறது. இதை பார்த்து அந்த கூட்டணி கட்சிக்காரர்களும் யாரும் ஒரு மறுப்பு போடவில்லை, இது தவறு என்று சொல்லவில்லை. இந்த ஒரு சம்பவம் எல்லாம் தான் குடும்பத்தில் நடந்தால் எவ்வளவு மன நமக்கு குமுறலாக இருக்கும். இதையெல்லாம் தெரிந்தும் தெரியாத மாதிரி இந்த அரசு மெத்தன போக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த பெண்ணுக்கு ஏற்பட்ட கொடுமை எவ்வளவு பெரிய கொடுமை, 100 தூக்கு மேடைக்கு சமமான கொடுமை. அந்த 3 பேரை காலிலே சுட்டு பிடித்து விட்டதாக மார்த்தட்டி கொள்கிறது காவல்துறை. காவல்துறை என்பதை விட மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய துறை, எல்லா துறையிலும் அட்டுழியம் நடக்கிறது. தன் கைவசம் வைத்திருக்கிற மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய துறையும் காவல்துறையும் இப்படிதான் மெத்தன போக்கா இருக்கிறது. இவர் ஏறக்குறைய 4 ஆண்டு காலம் தமிழகத்தில் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். ஏறக்குறைய 10 மாதத்தில் கூட ஏறக்குறைய 900க்கும் மேற்பட்ட கொலைகள் நடந்திருக்கிறது, கற்பழிப்புகள் நடந்திருக்கிறது, கள்ளச்சாராயம், பாட்டில் கடத்தல், போதைப்பொருள் கடத்தல் இவர்கள் ஆட்சியில் மட்டும்தான் வந்து கொண்டிருக்கிறது. யாராவது மறுக்க முடியுமா? இல்லங்க முடியுமா? எத்தனை குடும்பங்கள் தெருவில் தவிக்கிறது தெரியுமா? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து மதுவிலக்கை ஒழிப்போம். எங்க ஒழித்திருக்கிறார்கள்? சகோதரி கனிமொழி அவர்களிடம் குரல் கொடுத்தார்கள். தமிழகத்தில் தான் 100க்கு 95% இளம் விதவைகள் இருக்கிறார்கள். அது காரணம் மதுதான் என்று சொன்னார்கள். ஆனா அக்கா சொன்னாங்களே, இது வரைக்கும் அதுக்கு முயற்சி எடுக்கவே இல்லையே. என்ன காரணம்? காரணம் கவர்ச்சியான திட்டங்களை அறிவிப்பதிலே கில்லாடி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியாளர்கள். அது ஸ்டாலினா இருக்கட்டும், அவர் கருணாநிதியாக இருக்கட்டும். ஆனால் கவர்ச்சியான திட்டங்களை அறிவித்து அறிவித்து தான் இந்த நாட்டை வந்து ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இனியும் இது போன்ற கவர்ச்சியெல்லாம் தமிழகத்தில் நடக்காது. எங்களோட மோடிஜி அவர்கள் கூர்மையாக கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய அட்டுழியத்தை கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் மிக விரைவாக சரியான பாடத்தை பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமாக இவர்கள் பாடம் கற்பிக்கும். எந்த மாற்றமும் இல்லை. எங்களை வேணால் பார்த்தா ஏடாகுலமாக இன்னைக்கு பேசிக் கொண்டிருக்கலாம். ஆட்சியும் அதிகாரமும் சாதி பெருமை சொல்லிக் கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்களுக்கு இது ஒரு பெருமையாக இருக்கலாம். இனி 2026க்கு பிறகு தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு இயக்கமே இருக்காது. இது நாங்கள் அழிக்க போவது இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற அண்ணன் எடப்பாடி அவர்கள் அழிக்கப் போவதில்லை. தமிழக மக்களே இந்த வேலையை செய்வார்கள். இந்த தீர்ப்பை மக்களே கொடுப்பார்கள். 2026 சட்டமன்றம் தேதி எப்ப தேர்தல் கமிஷன் அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் தமிழக மக்கள். காரணம், எவ்வளவு பிரச்சனை. பொங்கல் போன பொங்கலுக்கு பார்த்தா 1000 ரூபாய் பணம் இல்லை, எங்க போச்சு? கொடுக்கறது இல்லை. குடும்ப தலைவர்களுக்கு 1000 ரூபாய் இல்லை, எங்க போச்சு?
ஜெயிச்ச உடனே உடனே போய் நீங்க பேங்க்ல போய் உங்க நகையை மீட்டுக்கலாம், ஃப்ரீயா மீட்டுக்கலாம்னாங்க. ஜெயிச்ச போய் எத்தனை திட்டங்கள், அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு சொல்லி எவ்வளவு அழகழிப்பு இந்த மக்களுக்கு. அவன் அப்பவே முடியாது சொல்லி நகையை மீட்டிருப்பார்கள். இது போன்ற அவலங்கள் எல்லாம் தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு ரேஷன் அரிசியை தமிழகத்தில் வழங்கி கொண்டிருக்கிறது யாரு? எங்களோட மோடிஜி அவர்கள். தமிழக மக்களுக்கு இதெல்லாம் தெரியாது, தெரியவே தெரியாதுங்க. தமிழக மக்களுக்கு விலையில்லா அரிசி கொடுப்பது பாரதிய ஜனதா கட்சி தான். இவர்கள் சிக்கலை ஒட்டி கொண்டு திமுக கொடுத்த மாதிரி ஒரு போக்கஸ் காட்டிக்கிறாங்க. நல்ல ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. எங்க பாருங்க, கொலை கொள்ளை, மின்சாரம் சுத்தமா பாதிப்பு, பிள்ளைகள் வந்து படிக்க முடியவில்லை. ஒரு நாளைக்கு 3 முறை மின்வெட்டு ஏற்படுகிறது. ஒரு முறை இப்ப கரண்ட் கட் ஆகுனா குறைஞ்சது 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் கரண்டே கிடையாது. இப்போ ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 10 மணி நேரத்துக்கு மேல மின்சாரமே இல்லாமல் போயிடுது. நான் தொடர்ந்து சொல்வது, குடும்பத்தில் சம்சார பிரச்சனையை விட தமிழகத்தில் மின்சார பிரச்சனை தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது மு க ஸ்டாலின் ஆட்சியில். இதெல்லாம் தனக்கான அழிவை நோக்கி போய்கிட்டு இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மிக விரைவாக தெளிவாக மக்கள் ஒரு பாடத்தை புகட்டிருக்கிறார்கள். அருமை சகோதரி கோயம்புத்தூரிலே இப்படி பாதிப்பு ஏற்பட்டிருப்பது, அதுவும் ஒரு சட்டக்கல்லூரி மாணவி முதலாம் ஆண்டு படிக்கிறார்கள். இதை பாருங்க, எது எதுக்கோ இந்த கல்லூரி மாணவர்கள்லாம் படையெடுக்கிறார்கள். ஆனால் இந்த பெண்ணுக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்ட பிறகு இந்த கல்லூரி மாணவர்களை ஏன் இதுக்கான படையெடுக்கவில்லை? எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. அப்ப காரணம், இதுவும் அரசியலாக பயன்படுத்துகிறார்கள். இது கூட திராவிட முன்னேற்ற அரசியல் சூழ்ச்சி பண்ணி ஒரு கல்லூரி மாணவர்களோட இதுக்கான முயற்சி செய்யக்கூடாது அப்படி என்று சூட்சியமாக அதை மூடி மறந்து விட்டார்கள். இல்லைன்னு சொன்னா என் சகோதரி இப்படி பாதிக்கப்பட்ட பிறகு எப்படி அரசு கலைக்கல்லூரி மாணவர்கள் வந்து சும்மா இருப்பாங்க? எனக்கு தெரிந்தவரை இந்தியாவில் தமிழ்நாட்டில் வந்து கல்லூரி மாணவர்கள் ஒரு பாதிப்பு ஏற்பட்டு விட்டால் அந்த அனைத்து கல்லூரி மாணவர்களும் போராடக்கூடிய ஒரு ஒப்பற்ற ஒரு வீரமிக்க ஒரு தலைவர்கள். அப்படிதான் நான் சொல்ல வேண்டும். மாணவர் செல்வங்கள், வருங்கால இந்தியா, வருங்கால தமிழ்நாடு, அப்படி அப்புறம் மாணவ செல்வங்களை கட்டி போட்டு விட்டது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு. வெட்கமா இருக்கிறது, வேதனையாக இருக்கிறது. இப்படி ஒரு ஆட்சி தேவையா? தமிழக மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தூக்கி எறிய வேண்டும், பந்தாட வேண்டும். டெபாசிட் 2011 எதிர்கட்சியே கிடையாது. தமிழகத்தில் இனிமேலுக்கு இப்படி ஒரு கட்சியை இருக்கக்கூடாத நிலையை இந்த மக்கள் நிச்சயமாக பாடம் புகட்டுவார்கள். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. கூட்டணி கட்சி என்று சொல்லி இந்த நாட்டை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். சாதி கட்சியை புகுத்தி கொண்டு இந்த மக்களை தூக்கி எறிகிறார்கள். எங்க பார்த்தாலும் கொலை கொள்ளை, சாதி சண்டை, எங்க பிரச்சனை இல்லாமல் சொல்லுங்க பார்ப்போம்.
நாடு பொறுக்கவில்லை, நாங்கள் பொறுத்து கொண்டிருக்கிறோம். மக்கள் பொறுக்கவில்லை. மக்கள் தீர்ப்பே மகேஷன் தீர்ப்பு என்பது போல 2026 மக்களால் அற்புதமான தீர்ப்பை 2026 எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக வருவதற்கு வாக்களிப்பதற்கும் தமிழக மக்கள் தயாராக இருக்கிறார்கள். அதுக்கான வேலைகளை எங்களுடைய மோடிஜி அவர்களும் எங்களுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களும் முன்னாள் மாநில தலைவர் எங்கள் அண்ணன் அண்ணாமலை அவர்களும் வினோத் மிஸ்ரா அவர்களும் முனைப்போடு செயல்பட்டு எடப்பாடி அவர்களை முதலமைச்சர் ஆக்கும் வரை நாங்கள் ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். கண்டிப்பாக இது வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம். மக்களுக்கான ஆட்சியை கொண்டு வருவதே எங்களுடைய லட்சியம்.